2005 தான் நான் ரேப் எழுத வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வர்றேன். 2011 10 தான் என்று சொல்லாமல் இருந்தாலும் 2011 இந்த ஆல்பம் கொண்டு வந்த கடைசி ஆல்பம் ராவணன்.
ம்.
அந்த காலம்ன்றது விடுதலை போராட்ட காலம்.
ம்.
அப்போ எங்களுடைய முழு இதுவும் வந்து 80% வந்து போர் சார்ந்து தான் இருக்கும். ஒரு மணி அடித்தால் பெண்ணே. அப்போ நாங்களும் ஒரு காலத்தில் ரேப், ஏன்னா நான் ஸ்கூல் பேண்டில் இருந்தேன். நான் ஸ்கூல்
நீங்கள் இப்போ அந்த பாட்டுகளை சொல்ல போனீங்கன்னா உங்களோட வயசையும் சொல்ல வேண்டி வந்துடும்.
இல்லை எனக்கு பிறகு எனக்கு தெரியுது எனக்கு பாட தெரியாதுன்னு. அப்போ எனக்கு ஒரு ஆயுதமாக இருந்தது ரேப்.
ம்.
அந்த டைமில் மியூசிக் தெரியாதவன் தான் ரேப்புக்கு போகிறது. நான் வரைக்கும் படம் காட்ட தான் வந்தேன் உள்ள. நான் இதுக்குள்ளால இந்த கருத்தை சொல்லுவோம் தான் வர்றேன்.
ம். அல்ல, கருத்துன்னா என்ன கருத்து?
இல்லை சமூக கருத்துக்கு தான் வர்றேன்.
அதான். ஆ.
ரேப் அப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா
இப்போ முதல் பாட்டை நீங்கள் எந்த ஆண்டில் வெளியிட்டிருந்தீங்க?
2005
2005ல.
நான் ஹாலிடே டைமில் அதில் போய் அதில் நின்று வேலையாக்குள்ள கைக்கு ஒரு ஆள் கூப்பிட்டு கேட்குறேன், தம்பி ஹாலிடே எடுத்து போட்டு இங்கே வந்து நிற்கிறீர்கள். அப்போ நான் என்ன எதிர்பார்ப்பேன்னா இங்கே போகலையே உண்டு.
ஒரு தனி மனித சுதந்திரமோ இல்லாட்டி முதலாளித்துவத்துக்கு எதிரான ஒரு கருத்தோ இல்லாத பெண்ணியம்மா என்ற கருத்து வந்து கருத்து ஒன்று தான், அது சொல்லப்படுற விதங்கள்லாம் வித்தியாசமா இருக்கு.
இப்போ ஒரு பாட்டு இருக்குது, போராட்டம் சார்ந்த பாட்டு. இனியும் பொறுமை இல்லை பகையை எட்டப்போ, இல்லை என்று போனால் இன்றே செத்துப்போ, குட்ட குனியும் கும்பல் எண்ணம் விட்டுப்போ, வெட்டி குடை சாய்க்க முன்னர் தப்பிப்போ, சாக துணிந்தோருக்கு சமுத்திரம் மும்மட்டு. இது பாரதியின் போகும் பகையெல்லாம் சூழ் போகுமே உடைபட்டு, இது நான் போட்டு.
ம்.
இப்படி பாரதியெல்லாம் மிக்ஸ் பண்ணி வரைக்குள்ள அந்த ரப்புன்றதை வந்து சும்மா காவலியில் படிக்கிறது இல்லை.
இப்போ நீங்கள் அண்மையில் விட்ட பாடல்ல கேட்க அந்த கிணத்து தலை கூட்டத்தோட சேர அந்த வசனத்தை சொல்லுங்க ஒருங்க.
கிணத்து ஓ அந்த பாட்டு இன்னும் வரையில.
அந்த கோழைன்றவர் நல்ல ஒரு வரி, அந்த வரியில ஞாபகம் இருந்தா ஒன்று ரெண்டு சொல்லுங்க.
ஒரு கோழை நினைப்புல நீ ஒரு ஆம்பளை சிங்கம், நிஜத்துல உனக்குள்ள முழுதும் அசிங்கம், வாழ்வு பெருநதி உனக்கு தெரியாது. முதலாம் சந்ததி என்று சொல்லலாம், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் சொல்லலாம் தானே இல்லையா? அவங்கள் வந்து ஒரு விதமாக கலையை பார்க்குறாங்க, அப்படித்தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு உரையாடலில் இன்று நாங்கள் ராப் இசை கலைஞர் SujeethG அவர்களுடன் இணைந்திருக்கின்றோம். வணக்கம் சுஜித்.
வணக்கம் ராஜ்.
ஆம், இந்த உரையாடல் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்க போகிறது என்றால் எங்கள் ரெண்டு பேருக்கும் நீண்ட நாள் பழக்கம் இருக்கின்றது. ஆனால் முதலிலே உங்களுடைய அதாவது உங்களுடைய ரேப் இசை பற்றியும் அந்த ரேப் இசை எழுதுவதற்கான ஆர்வம் எப்படி வந்ததுன்றதிலிருந்து ஆரம்பித்து பேசினால் நல்லா இருக்கும்னு நினைக்கின்றேன்.
அது எப்படி சொல்கிறாங்க, நீண்ட காலத்துக்கு முதல்ல 2005 தான் நான் ரேப் எழுத வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வர்றேன். அதுக்கு காரணம்
அந்த கட்டாயத்தை கண்டா என்ன?
நான் 2003 2004 பகுதிகளில் 4ல் ஒரு பேப்பர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே. ஒரு பேப்பரில் நான் ஒரு கொலமிஸ்ட் பத்தி எழுத்தாளனாகவும் லே அவுட் ஆர்டிஸ்டாகவும், லே அவுட்டுக்கு தமிழ் தெரியாது போய்.
பத்தி எழுத்தாளர்.
அப்போ அப்படி இருக்கிற பொழுது அங்கே தான் எனக்கு சமூகம் சார்ந்து விஷயங்களை கொண்டு வரணும்ன்ற ஒரு ஆர்வம் வருது. அதுக்கு முதல் நாங்கள் வந்து எங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி அல்லது பாடசாலையிலேருந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு எங்களோட தமிழில் சொன்னால் விலாசம் காட்டுறதுன்னு சொல்லுவோம் தானே, அதாவது ஷோ ஆஃப் அப்படி ஆரம்பிக்க ஒரு இடத்துல ஒரு நண்பர் வந்து ஏதோ ஒருவரை காட்டி இவர் கின்னஸ் புத்தகத்தில் இருக்கிறான்னு சொல்லி ஒரு சம்பவத்துக்காக.
ம்.
அப்போ என்னுடைய நண்பர் கேட்டார், அவர் இருக்கிறது அவருடைய தனிப்பட்ட ஒரு விஷயம், அது ஆல சமூகத்துக்கு எந்த பிரயோசனமும் இல்லை, அப்புறம் அதையே என்னிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த மாதிரி. அப்போ அது இல்லை, அவர் எனக்கு சொல்கிறார்.
என்ன நீங்கள் கேட்டது? ஆ,
அப்போ தான் எனக்கு அது இதாயிடுச்சு. நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு எதுவும் செய்யலாம், பட் ஒரு ஒரு விஷயமாக அதை நீங்கள் கருதுறீங்கன்னு சொன்னால் அது சமூகத்துக்கு ஏதோ ஒரு வித நன்மையை செய்திருக்கணும். அப்போ அதில் பயன்பாடாக இருக்கணும்.
பயன்பாடாக இருக்கும்.
அப்போ அந்த ஒரு இது பிறகு எனக்கு பத்தி எழுதைகளையும் சரி அல்லது இந்த பாடல்களையும் சரி வருது. நீங்கள் கேட்ட கேள்வி ரேப், எனக்கு வந்து இசையில் ஆரம்பத்திலேருந்தே ஒரு ஆர்வம் இருந்தது. பாடசாலை காலத்திலேருந்தே ஒரு இல்லை நான் ஆல்பம் ஒன்று செய்து விடணும்.
ஆனால் அந்த நேரம் அது ரப் இசையாக இருக்கின்றிருக்காது. சங்கீத
அந்த காலத்தில் சினிமா பாட்டு சொன்னால் ஒரு மணி அடித்தால் பெண்ணே அந்த காலம்.
ம்.
அப்போ நாங்களும் ஒரு காலத்தில் ரேப், ஏன்னா நான் ஸ்கூல் பேண்டில் இருந்தேன். நான் ஸ்கூல்
நீங்கள் இப்போ அந்த பாட்டுகளை சொல்ல போனீங்கன்னா உங்களோட வயசையும் சொல்ல வேண்டி வந்துடும்.
இல்லை எனக்கு நிறைய வயசு எனக்கு.
அப்படியே சரி.
அப்போ அந்த காலத்தில் பாடல்களை கொண்டு வரணும்னு இருந்து பிறகு இங்கே வந்தால் பிறகு எனக்கு தெரியுது எனக்கு பாட தெரியாதுண்டு. எனக்கு அந்த டைமில் பாட தெரியாதுன்றே தெரியாது. அதாவது வந்து என்ன சொல்கிறது, சுருதியில் படிக்கிறது அல்லது அதாவது பிச்சில் ஸ்கேலில் படிக்கிறது. அப்போ அந்த ரெண்டு விஷயங்களுக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. அப்போ எனக்கு ஒரு ஆயுதமாக இருந்தது ரேப்.
ம்.
இப்போ அந்த டைமில் மியூசிக் தெரியாதவன் தான் ரேப்புக்கு போகிறது. இப்போயும் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது.
ம்.
பட் அப்போ நான் அதுக்குள்ளே வர மாட்டேன். அந்த நேரம் ரேப் பண்ணுறது ஒரு இங்கே வெளிநாட்டில் ஒரு ஷோ ஆஃப்
முக்கியமாக ஷோ ஆஃப் பண்ணுறதை விட நான் கேட்க வந்த விடயம் ஒரு சமூகம் சார்ந்த ஒரு எழுச்சிகள் ரப்பு கூடாதான் வந்தது.
இல்லை அதான் அதுக்கு தான் வர்றேன், அதுக்கு தான் வர்றேன். அப்போ எனக்கு அது தெரியாது.
ஆஹா.
நான் வரைக்கும் படம் காட்ட தான் வந்தேன் உள்ள. நான் இதுக்குள்ளால இந்த கருத்தை சொல்லுவோம் தான் வர்றேன்.
ம். அல்ல, கருத்துன்னா என்ன கருத்து?
இல்லை அதான் சமூக கருத்துக்கு தான் வர்றேன்.
அதான். ஆ.
ரேப் அப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் பார்த்த ரேப்பெல்லாம் இந்த இப்படி இருக்குது.
ம்.
நான் பெரிய ஒரு ரேப்பெல்லாம் பார்த்து வளர்ந்த ஆள் இல்லை.
அதை நாங்கள் அந்த இதுகளை தானே என்ன முந்தைய நித்தி கனகரட்னம் அவைகள் அதில் ரப்பும் இல்லை, அது பைலா டைப்
அந்த டைமில் அதில் அவைல் போப் அல்லது பைலாக்குள்ளே இருந்தவையில் இங்கே ரேப் நான் தமிழ் இல்லை, இங்கே வந்து பார்த்துட்டு எமினம் அல்லது அந்த டைமில் 50 cents அவங்கெல்லாம் வந்து ஒரு கொமர்ஷியலாக கேங்ஸ் அல்லது லேடி அதுக்குள்ளான் இருந்தது.
ஒரு ட்ரக் சம்மந்தப்பட்டது.
இப்போ நாங்கள் இதுக்குள்ளே வரைக்குள்ள நான் சும்மா என்ன நான் கூட இந்த தமிழ் சார்ந்து வரும் பொழுது இப்போ நான் இங்கே ரெப்பர்ஸ் ஏற்கனவே 2-3 பேர் இருந்தவங்க இங்கே ஆள். பட் அவங்க சமூகம் சார்ந்துண்டோ அல்லது ஈழம் சார்ந்துண்டோ அவங்க இருக்கையில் அவங்க ஒரு ரெப்பர்ஸாக ஒரு கொமர்ஷியல் கலைஞர், அதில் ஒரு சிக்கலும் இல்லை தானே.
ம்
அப்போ ஆனால் கொஞ்சம் இந்தியன் பேஸ் மாதிரி அது இருக்கும், சினிமாட்டிக். அது தமிழ் அந்த இப்போ என்ன சொல்கிறது, எங்கட வீட்டில் நாங்கள் பிள்ளைன்னு சொல்கிறது, அவங்க புள்ளைன்னுவாங்க.
சினிமேட்டிக்.
ஏன்னா இப்போ அப்படி ஒரு இது ஒன்று இருக்குது தானே.
ஆ
அப்படி ஸ்லாங்ஸ் எல்லாம் வந்து இந்தியனாக இருந்தது. எனக்கு அதுலேருந்து எனக்கு அது இயல்பாக வந்து அது நான் ஒரு வேறு ஆளாக மாறுற மாதிரி இருந்துச்சு அப்படி செய்கிறேன். அப்போ அதெல்லாம் எங்கட லைனில் நிற்கணும்னு சொல்லி நான் இந்த லைனில் வந்து இப்படி வருகிற பொழுது அந்த காலமும் வந்து போராட்ட காலமாக இருக்குது.
ம்
அப்போ சமூகம் என்று வரும்போது எங்களுக்கு அண்டைக்கு பிரதானமாக இருந்தது போராட்டத்தோடு இருக்கிற தொடர்புகள்லாம், அது தீம்ஸ் தான்.
ம்
இப்போ அதனால தான் நான் அதுக்குள்ளே முதல் ஆல்பத்தில் வந்து சமூகம் சார்ந்து இருந்தாலும் பெருசாக அரசியல் என்று சொல்கிறதுக்கு ஒன்றும் இருக்கையில், தமிழ் சார்ந்த இல்லை எங்களோட சிவில் வார் சார்ந்த ஒரு அரசு ஈழ விடுதலை போராட்டம் சார்ந்த ஒன்றும் இருக்கையில்.
ம்.
பிறகு 2006 ஒரு பாட்டு கொண்டு வருது விடுதலைன்னு சொல்லி, வாழ்வும் வரும் சாவும் வரும். அந்த பாட்டு தான் ரெப்பஸுக்கும் ஒரு மரியாதையை கொண்டு வந்தது.
இப்போ முதல் பாட்டை நீங்கள் எந்த ஆண்டில் வெளியிட்டிருந்தீங்க?
2005.
2005லேருந்து. அப்போ கிட்டத்தட்ட 20 வருஷங்களாக தொடர்ந்து நீங்கள் 20வது வருஷமாக அந்த ரப்பை வந்து கொண்டிருக்கு.
அது எனக்கு ஓ இது 20வது வருஷம் வந்து ஓ ஓ
அப்போ அதில் நீங்கள் ஆரம்பிக்கல அந்த அதாவது ஒரு ஒரு உங்களோட பாணியில் சொல்கிறதா இருந்தால் ஒரு விலாசம் காட்டுறதுக்கு ஆரம்பித்து விலாசம் காட்டுறது, பிறகு காலப்போக்கில் நீங்கள் அது சமூகம் தான்.
ஜனரஞ்சக
ஆனால் நான் பார்க்க அநேகமான பாட்டுகளில் ஏதோ ஒரு கருத்து, சமூகம் சார்ந்த கருத்து ஒன்று இருக்குது.
இல்லைடா, சமூகம் சார்ந்து இருந்தது என்ன, நான் பத்தி எழுத்தாளனாக இருக்கிற சமூகத்தை தான் எழுதுறேன். இப்போ ஒரு உடனே எனக்கு ஞாபகம் வரேன்டா, நான் ஒரு சயின்ஸ் பிரிட்ஜில் அந்த டைமில் வேலை செய்யக்குள்ள நான் ஹாலிடே டைமில் அதில் போய் அதில் நின்று வேலையாக்குள்ள கைக்கு ஒரு ஆள் கூப்பிட்டு கேட்குறேன், தம்பி ஹாலிடே எடுத்து போட்டு இங்கே வந்து நிற்கிறீர்கள்.
ஆமாம்.
அப்போ நான் என்ன எதிர்பார்ப்பேன்னா எங்கேயாவது போகலையே உண்டு.
ம்
அவர் என்ன கேட்குறேன்னா ரெண்டாவது வேலைக்கு நீர் எங்கேயாவது போகலையே உண்டு.
ம்
அதாவது ஹாலிடே எடுத்துட்டுனா இன்னொருத்தர் வேலை செய்யுங்க. அப்போ அந்த நான் அப்போ இங்கே வந்ததால் எங்களுக்கு ஒரு லாபம் என்னென்னு சொன்னால், நான் வெளி சமூகத்தை நாங்கள் அவதானிக்கிறோம்.
ம்
அவங்க பிளான் பண்ணி ஹாலிடே போகிறாங்க, நாங்கள் பிளான் பண்ணி ரெண்டாவது வேலை செய்கிறோம்.
ம் ம்
ஆனால் அதுக்கான பிரச்சனை இருந்தது எங்கள்கிட்ட, ஓ தேவை இருந்ததோ.
அதுக்கான தேவை இருந்தது. ஆ.
ஆனாலும் அதை அப்படியே நாங்கள் வாழ்ந்து சாக முடியாது. அப்போ அது இப்படி ஒன்று செய்ய வேண்டி இருக்குதுன்னா அப்போ அது வந்து திருப்பி பாடல்களுக்குள்ள வரைக்கும் இந்த சிந்தனை வந்து அது இருக்கும். ஆனால் அரசியல் சார்ந்து இருக்காது.
ம்
அல்லது ஒரு இன்னும் ஆழமாக போனால் சாதிய பெண்ணிய அந்த பக்கமெல்லாம் இல்லை.
ம் ம்.
எங்களுக்கு சாதாரண ஒரு பார்வையில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது லேமேனாக இது சரி இது போல் இப்படி இருங்கோ நல்லா இருங்கோ,
நீதியற்ற ஒரு செயல் இருக்கேக்க அதை திருப்பி சொல்லும். அது எந்த சின்ன
எங்கட ரைட் எங்கட அறிவுக்கு உட்பட்டு இது நீதியற்றதாக தெரிகிற பொழுது நாங்கள் அதை பிள்ளைன்னு சொல்லுவோம், அதுக்காக சரியான ஒன்று செய்யுங்கன்னு சொல்லுவோம்.
அதுக்கான ஒரு
அப்படித்தான் அந்த பாடல்கள் இருந்தது. பிறகு பிறகு அது கொஞ்சம் காலப்போக்கில்
ஆனால் இப்போ அந்த காலகட்டத்தில் இந்த சோஷியல் மீடியா அவ்வளவு வலுவாக இருக்கையில், அப்போ யூடியூப் மற்றது ஃபேஸ்புக் அதுகள் இல்லாத காலத்தில் எந்த ஊடகங்களுக்கு உங்களோட இந்த இந்த பாடல்களை வெளியிட்டீங்க?
ஒன்றுமே இல்லை. அப்போ தான் வருது யூடியூப் எல்லாம். அந்த டைமில் அது எனக்கும் ஆச்சரியமாக இருக்கும். அது இதோட ஒரு இன்னொரு உதாரணமாக சொல்கிறோன்னு சொன்னால், நாங்கள் ஊரில் இருக்கிற நேரத்தில் நாளைக்கு 4 மணிக்கு வருவோம்னு சொல்லுவோம். உங்கள்கிட்ட மொபைல் ஃபோன் இருந்தது இல்லை. ஆனால் போய் அந்த சந்தியில் நிற்போம், அந்த இடத்துல நாங்கள் நிற்போம். ஏதோ ஒரு விதத்தில் அவன் வரையில லேட்டாக போயிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு எப்படியோ வருவான்னு கேஷியோ வச்சிருந்தா.
எல்லார்டையும் அந்த கசியோ வச்சிருந்தேன்.
பட் இவன் வருவானா இல்லையான்னு எங்களுக்கு தெரியும். அப்போ நம்பிக்கை இருந்தது. அதே மாதிரி இந்த பாட்டில் MP3 ஊடாக MP3 ஃபார்மேட்டில் மின்னஞ்சலுக்குள்ள இமெயிலுக்குள்ளலாம் அது வெளியில் போனது.
ம்
அப்போ அது எப்படி எங்கள்கிட்ட அந்த இமெயில் ஐடிஸ் வந்தது? அப்போ ஏற்கனவே இமெயிலில் தொடர்புகள் எல்லா டைம் எங்கள்கிட்ட இருந்திருக்குதா?
ம் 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 ம்
அப்படியான ஒரு இது. அதுக்கு பிறகுதான் சோஷியல் மீடியாவில் மைஸ்பேஸ்ன்னு ஒன்று பிறகு வந்துச்சு. அதில் பாட்டு போடுவாங்க.
ஆமாம்.
ஆரம்பத்தில் நாங்கள் இருக்கையில் ஹைஃபை இருந்தது, அது இப்போ இல்லை.
ம் ம்
அப்போ அப்படி தான் இருந்தால் அப்போ எல்லாமே இமெயிலுக்குள்ளால தான் அது போனது. அப்படி இருந்தும் அது ஆக்கள்கிட்ட நிறைய பேர்ட்ட போய் சேர்ந்தது.
ம். ஆனால் இன்றைய இருக்கிற கலைஞர்கள், இன்றைக்கு ரேப் இசை கலைஞர்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பலர் இன்றைக்கு அந்த அந்த ஸ்பேஸுக்குள்ளே வந்துட்டான் பல விதமான வெரைட்டிஸோட, அதாவது வேறுபாடுகளோட.
ம்
ஆனால் சொல்லப்பட்ட கருத்துக்களில் வந்து பெரிய மாற்றங்கள் இருக்கிற மாதிரி எனக்கு என்ன தெரியல. இல்லை, ஒரே கருத்து தான், அதாவது சமூகத்துக்கு நீதியான ஒரே கருத்து தான் திருப்பி திருப்பி ஒரு தரம் வேறு வேறு விதமாக சொல்கிற மாதிரி எனக்கு இருக்குது.
சொல்லப்பட்ட
என்ன இப்போ சில கருத்துக்கள் முன்னம் பதியப்பட்டது தான் திருப்பி ஒரு வேறொரு ஃப்ளேவரில் பதியப்படுற மாதிரியாக இருக்கிறது.
ஒரு உதாரணமாக சொல்கிறேன்டா,
இப்போ உதாரணமாக ஒரு தனி மனித சுதந்திரமோ இல்லாட்டி முதலாளித்துவத்துக்கு எதிரான ஒரு கருத்தோ இல்லாத பெண்ணியம்மா என்ற கருத்து வந்து கருத்து ஒன்று தான், அது சொல்லப்படுற விதங்கள்லாம் வித்தியாசமா இருக்கு.
இல்லை அப்படித்தான் இப்போ உலகம் ஒரே சுற்றி கொண்டு தான் இருக்குது. இப்போ லவ்வுன்னு சொன்னால் லவ்வை தான் நாங்கள் சொல்ல போகிறோம்.
ம்
ஆனால் வேறு வேறு அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இன்றைக்கு ஏஐ காலம்ண்டா, இப்போ உதாரணத்துக்கு வைரமுத்துவை கேட்டால் வைரமுத்து அந்த அன்றைய காலத்துக்கு சென்டிமீட்டரில் சிரிச்சாயிண்டுவார்.
ம்
இப்போ சென்டிமீட்டரில் சிரிச்சாண்டு வேறுமெண்டா ஏஐ பொம்மை போல சிரிச்சாயின்னு எழுதுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. உங்களோட மனதில் ஆழமா பதிந்த ஒன்று ரெண்டு வரியில சொல்ல முடியுமா? என்ன அதாவது அது ஒரு கருத்து என்ன, சில விடங்கள் ஆட்களுக்கு அதை எடுத்து வெளியில சொல்லாட்டி தெரியாது.
இல்லை இல்லை, அதான் கருத்துன்னு இல்லை. எனக்கு உடனே எனக்கு அடிக்கடி வாரேன்னு சொன்னால் அந்த பொறாமை பாட்டை தான் எல்லாருமே கேட்பாங்க. அதே என்னை கவல்க சிலர் உள்ளம் துடிக்கும், என்னில் குறைகான தினமும் தவிக்கும், என்னை பொய்யனென சொல்லி தொலைக்கும், நான் போகும் வழியெல்லாம் குழியை பறிக்கும், என் பெயர் சொல்ல இங்கு என் வாழ்க்கை இல்லை, சொல்லி திரிவதிலும் பயனேதும் இல்லை, வாழ்வில் பட்டதையே நான் சொல்லி போவேன், என் கையில் சுட்டதையும் நான் சொல்லி போவேன், நீ தந்த வரத்துக்கு இயற்கையே நன்றி, தூற்றுவார் தூட்டட்டும் அவர் காட்டும், அந்த மாதிரி அப்படி போகும். அது ஏன் நான் இது எனக்கு ஞாபகம் கூட இருக்குன்னு சொன்னால், எல்லாரும் தங்களோட அதை கனெக்ட் பண்ணுவாங்க.
ம்
என்னை கவிழ்க்க சிலர் உள்ளம் துடிக்கும்னு எல்லாருக்குமே இருக்கும். என்னத்த அவ அந்த பாடல் வந்து சிலர் நேராக சொல்லுவாங்க, இந்த பாட்டை நான் வந்து அந்த ஃபேஸ்புக்கில் நாங்கள் ரிலீஸ் பண்ண லேட்டாக ரிலீஸ் பண்ணேன், 2008 எழுதின பாட்டு இது. 12க்கு பிறகு 14 15 அதை ரீமேக் பண்ணது. அந்த டைமில் வீடியோ பெருசாக சரியில்லை. எந்த வீடியோஸ் எல்லாம் ஜீரோ பட்ஜெட் தான். நான் காசு கொடுத்து அந்த மாதிரி போகிறது ஏன்னா வருமானம் வராது, பெரிய நான் மார்க்கெட்டிங் எல்லாம் எனக்கு தலைக்குலையும் வராது, ஆக்களுடையும் எனக்கு பெருசாக எனக்கு செட்டாக சேரெல்லாம் வராது. அப்போ ஆனால் அந்த பாட்டை நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கு ரீசன் என்ன, அவங்க தங்களோட கனெக்ட் பண்ணுவாங்க, அந்த உணர்வு வரும்.
எல்லாருக்கும் அந்த ஒரு உணர்வு வரும், அந்த தங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
மற்றது மற்ற என்ன கவிழ்க்கிறதுக்கு கணவர் நிற்கிறான்ன்றாலே உடனே எங்களோட கனெக்ட் பண்ணிடுவாங்க. அப்படி மற்றது ஆரம்பத்தில் வந்து இன்னொன்று சொல்லணும், ஆரம்பத்தில் வந்து நாங்கள் கூட நான் வரைக்குள்ள ரப்புக்கு மரியாதை இருக்கல. அது வந்து ஒரு கருப்பாக்களுடைய இசை, ட்ரக்ஸ் கேங் அப்படி தான் இருந்தது 2005 காலப்பகுதிகளில்.
ம். ம். ம்.
அப்போ அதனாலேயே பாரதியார்
இல்லை, அந்த ஊர் ஸ்லாங்ல சொல்றேன்னால் அதான் அந்த அந்த வார்த்தையை பாவிக்கலாம் சரியா, இதில் காவாலி மாதிரி பாடிக்கொண்டு தெரிகிறேன்.
காணோம் அந்த மாதிரி நான் வந்து சினிமா பாடல்களை குறித்து கதைக்கிற டைமில் இவர் மட்டும் அங்கே கருப்பு மாதிரி கத்தி கொண்டு இருக்கிறார் புற என்னன்னு சொல்லி நேரடியாகவே ஆக்கள் சொல்லுவாங்க. அதுக்காகவே நாங்கள் பாரதி, திருமூலர், திருவள்ளுவர் எல்லாம் ஏதோ ஒரு இப்போ ஒரு பாட்டு இருக்குது போராட்டம் சார்ந்த பாட்டு, இனியும் பொறுமை இல்லை பகையை எட்டப்போ, இல்லை என்று போனால் இன்றே செத்துப்போ, குட்ட குனியும் கும்பல் எண்ணம் விட்டுப்போ, வெட்டி குடை சாய்க்க முன்னர் தப்பிப்போ, பொறுத்து பூமியாளும் எண்ணம் இல்லை. இது வந்து பாரதியிட அந்த அந்த துண்டு அவர்.
ம்.
அப்போ பொறுத்து பூமியாளும் எண்ணம் இல்லை, பகை வறுத்து பூமியாளுவோம் இல்லை இனி தொல்லை, இது நாம் போடுது. சாக துணிந்தோருக்கு சமுத்திரம் மும்மட்டு, இது பாரதியிட.
ம்.
போகும் பகையெல்லாம் சூழ் போகுமே உடைபட்டு, இது நாம் போட்டு. இப்படி பாரதியெல்லாம் மிக்ஸ் பண்ணி வரைக்குள்ள அந்த ரப்புன்றதை வந்து சும்மா காவலியில் படிக்கிறது இல்லை, அதுக்கு ஒரு இது வருதுன்னு சொல்லி வந்து அப்போ நிறைய போட்டது.
ம்.
அப்புறம் அதே எனக்கு பேக் ஃபயர் பண்ணிச்சு. பிறகு இப்போ புதாக்கள் வந்தோடனே இவர் முந்தி பாரதி அதெல்லாம் பார்த்துட்டு தான் இவர் நின்றவர் மாதிரி இப்போ வரும், அது மாறி மாறி வரும், அது ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. அப்படி
ஆனா இப்ப இன்றைய கலைஞர்களும் சில அன்றைய சொல்லப்பட்ட விடயங்களை எடுத்து திருப்பி செய்து கொண்டிருக்கணும் இல்லையா? அது சொல்லப்படுறது அதே இதை ரிப்பீட் பண்ற மாதிரியும் இருக்குது. எனக்கு என்றால் இப்போ நான் அதே எடுக்க சொல்றேன் என்றால், இப்போ பாட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பி எடுத்து
ரீமேக் படங்களை திருப்பி எஸ் எஸ்
ரீமேக் பண்ற என்பது அது ஒரு நார்மலான ஒரு ட்ரெண்டாக தான் இருக்குது இல்லையா?
ம் ம்
இப்போ நீங்கள் இந்த இந்த பயணத்தில் செய்த வரைக்கும் ஒரு இடத்துல இந்த சமூகம் சார்ந்த ஒரு பார்வை உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த சமூகத்தில் நீங்கள் பிரச்சனையான விஷயமா முக்கியமாக என்ன பார்க்குறீங்க? முக்கியமாக நீங்களும் ஒரு சமூக ஆர்வலர், பத்தி எழுத்தாளராக சமூகத்தில், அதாவது தமிழர் என்று சொல்லி ஈழத்தமிழர் என்ற ஒரு சமூகமாக பார்த்தீங்கன்னா, நான் கேட்கறது புலம்பெயர்ந்த நாடுகளில்
10 எழுத்தாளுன்றது ஒரு 2-3 வருஷம் தான் இருந்தேன். இந்த இதுக்குள்ள வந்தோன்னா அது போயிட்டுது, அதை விட்டு பேப்பரை விட்டு வெளியே வந்தாச்சு. ஆனால் இப்போ இப்படித்தான் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் இப்படி ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் நீங்கள் அங்கே தான் வந்தீங்க போல இருக்குது. இப்போ இந்தியாவில்
இப்போ இந்தியாவுக்கு நாங்கள் போகிறதுக்கு முதல் சமூகமாக இங்கே எங்கட சமூகமாக நான் இப்போ கேட்கறது,
இதுக்குள்ளே நிற்கிறீங்க. அப்போ எங்கட சமூகத்தில் இப்போ நான் என்னுடைய காலத்தில் 2005லேருந்து 2011 12 11 வரைக்கும் தான் நான் அந்த ஃபுல் ஃபோர்ஸில் இருந்தேன்னு வச்சுக்கொள்ளலாம். 2011 10 தான் என்று சொல்லலாம்.
ம்.
இருந்தாலும் 2011 இந்த ஆல்பம் கொண்டு வந்த கடைசி ஆல்பம் ராவணன். அந்த காலம்ன்றது விடுதலை போராட்ட காலம்.
ம்.
அப்போ எங்களுடைய முழு இதுவும் வந்து 80% வந்து போர் சார்ந்து தான் இருக்கும். அப்படியான பாடல்கள். அதை
ஆனா இப்ப அதுக்கு பிறகான பாடல்கள் இருக்கு தானே. இப்ப நீங்க அண்மையில விட்ட பாடல்ல கேட்க அந்த கிணத்து தலை கூட்டத்தோட சேர அந்த வசனத்தை சொல்லுங்க ஒருக்கா.
கிணத்து ஓ அந்த பாட்டு இன்னும் வரல.
ஆ.
ஓ அது வந்து இல்லை, அது எப்படி இந்த இப்போ வேற அது என்னன்னு சொல்றது, அந்த நேரத்தில் அப்படி இருந்தாலும் கூடுதலாக வந்து போராட்டம் சார்ந்து இருந்தாலும் பிறகு ஒரு நான் நினைக்கிற மாதிரி 10 11 9 9ஓட போராட்டம் குறைந்து அந்த இதுகள் குறைஞ்சிட்டு அதோட நாங்கள் பெரிய அளவுக்கு போர் வரும் அப்படின்னு இல்லை தானே.
ம்.
அந்த இதில் 10ல் இருந்து வந்து எல்லா விதமான இப்போ பெண்ணியம் சார்ந்து இப்போ கோழை என்ற ஒரு பாட்டு, அதாவது வந்து ஒரு ஒரு பெண்ணை பற்றி அவதூறு பேசி அவட இது பண்ணுற அந்த மாதிரி அது கோழை என்ற ஒரு பாட்டு.
ம்ஹ்ம்.
லாஸ்ட் ஓல்ட் படம் வரைக்குள்ள லாஸ்ட் ஓல்டு அதுக்கு லாஸ்ட் ஓல்டுன்னே ஒரு பாட்டு.
இல்ல அந்த கோழைன்றவர் நல்ல ஒரு வரி. அந்த வரியில ஞாபகம் இருந்தா ஒன்று ரெண்டு சொல்லுங்க.
கோழை நினைப்புல நீ ஒரு ஆம்புல சிங்கம், நிஜத்துல உனக்குள்ள முழுதும் அசிங்கம், வாழ்வு பெருநதி உனக்கு தெரியாது, வாழ்வின் பெருமதி உனக்கு தெரியாது, நிஜமதை நிழலதை நிஜமென கதைகள் அளந்தாய், களிசறை பெண்ணென பொய்கள் புரிந்தாய். அப்படியே போ, இப்படி என்ன அங்கால போனீங்கன்னா அடுத்த வாழ்வின் அது எழுதி 11 எழுதி இதெல்லாம்.
ஓகே.
அப்போ அப்படி அந்த அந்த இதில் போகிறது. பிறகு இப்போ நீங்கள் சொன்னால் புது பாட்டு அது இப்போ இந்த வருஷம்
ம். அதான் நான் என்னன்னா அந்த பாட்டுகள் வர்றதுக்கான காரணம் அல்ல நீங்கள் அந்த வசனங்கள் இன்றைக்கு எங்கட சமூகம் எப்படியான ஒரு மாற்றத்துக்குள்ள போய் கொண்டிருக்குது அல்லது அதாவது இங்கே நான் கேட்கிறது ஏனென்றால் அதிகமாக புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களாக பார்க்கல வந்து பிரித்தானியா கனடால ஒரு கணிசமான அளவு மக்கள் வாழ்கிறார்கள்.
ம் ம்
கிட்டத்தட்ட ரெண்டு நாடையும் கூட்டினால் 1 மில்லியனுக்கு கிட்டத்தட்ட மக்கள் வாழ்கின்றார்கள்.
ம்
அப்ப அவைண்ட வருங்காலம் எப்படி போக போகின்றது, அவர்களுக்கு இருக்கின்ற கல்ச்சரல் அதாவது கலாச்சார சமூகவியல் மாற்றங்கள் என்ன வரப்போகுது? ஏன்னா இது கலையில தான் ஆரம்பிக்க போகுது முதல்ல. ஏன்னா அதுதான் பிறகு வாழ்வியல்ல பல விடயங்களுக்குள்ள உள்ளட போகுது.
ரைட்.
அப்ப அதுல இங்கே இருக்கிற இரண்டாம் மூன்றாம் சந்ததியினர் வந்து என்ன மாதிரியாக பார்க்கிறார்கள்? அவர் ஒரு தனி இனமாக இருக்குதா இல்லாட்டி அவர்களுக்கான பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்று இருக்குதா உங்களோட பார்வையில்?
நீங்கள் என்னுடைய பார்வை, என்னுடைய பார்வைன்னா இப்போ ஒரு சிக்கல் ஒன்று நான் பார்க்குறேன். இப்போ இங்கே இருக்கிற முதலாம் சந்ததின்னு சொல்லலாம், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் சொல்லலாம் தானே இல்லையா? அவங்கள் வந்து ஒரு விதமாக கலையை பார்க்குறாங்க, அப்படித்தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ம்ஹும்.
ஆனால் உலகம் மாறிக்கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு இப்போ எங்களை மாதிரி ஆக்கள் நாங்கள் வந்தாக்கள் 20 25 வந்தாக்கள் அப்படி வைங்களேன்.
அதாவது நீங்க அங்கேருந்து வந்தவர்களை சொல்றீங்க, புலம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து வந்து.
அப்போ இங்கே பிறந்தாக்கள், இங்கே பிறந்தவர்களுக்கு பிறந்தாக்கள், அந்த ரெண்டும் வந்துட்டு இப்போ அவர்களை இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஓகே, போராட்ட காலம்னு சொன்னால் எங்களுக்கு போராட்ட காலம் குறித்த அல்லது போர் குறித்த விஷயங்கள் நிறைய தெரியும், அதை நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம்.
ம்ஹும். ம்.
அப்போ எங்களுடைய ஒரு படைப்பு சார்ந்து வரும்போது அந்த படைப்பு எங்களுக்கு இலகுவாக வரும், அதை செய்யவும் விரும்புவோம்.
ம். ம்.
எங்களோட பிள்ளைகள் வந்து எங்களுக்கு ஊடாக தான் அதை பார்க்குறாங்க.
ம்ஹும்.
அப்போ அவங்களுக்கு வந்து அதை அனுபவித்த ஒரு விஷயம் இல்லை, எங்களோட பேரண்ட்ஸ் அனுபவிச்ச என்ற ஒரு லைனு அவைக்கு வருது இருக்காங்க.
அதாவது மற்றவர்களுக்கு ஊடாக அதை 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 கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
அப்போ அதில் வீரியம்ன்றது குறைவு.
ம்ஹ்ம்.
இப்போ அவைக்கு பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைக்கு அப்பப்பாட அல்ல அம்மப்பாட அம்மம்மாட அப்படித்தான் அது இருக்க போகுது.
ம்.
அப்போ இன்னும் குறைய போகுது. இது ஃபுல்லாக வந்து டிஸ்கனெக்ட் பண்ணப்படும், அறந்து போகுது.
ம்ஹ்ம்.
அதை தவிர்க்க இயலாது. எவ்வளோதான் நீங்கள்
அதாவது நீங்க அந்த வீரியம் என்று சொல்றது அவன் பட்டறிவு, அனுபவம், அந்த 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 ஈவன் அந்த கல்ச்சரல் கண்டினியூட்டி.
அந்த ஃபீலிங் அதை செய் ரைட், அது வந்து இல்லாமல் போகுது. காரணம் என்னன்னு சொன்னால் இங்கே தான் அவங்களுடைய தொழிற்சாலை உருவாகுது, மண்டை மூளை தொழிற்சாலை உருவாகுது. அப்போ அப்படி உருவாகிற பொழுது அவர் இங்கேருந்து தான் எங்களை அவர்களும் ஒரு வெள்ளையாக்களாக அந்த கோகோனட்டுன்னு சொல்லி நக்கடிப்பாங்களே கிட்டத்தட்ட ஓ ஓ அப்படித்தான் இருக்கும்.
இங்க பிறந்தவர்களாக வச்சுக்கொண்டு தான் அவர்கள் இங்க. ஆனா அவர்களுக்கு ஒரு டுவல் மைண்ட் செட் இருக்கும் இல்லை? ஏனென்றால் வீட்டில் வளர்க்கப்படுற.
அது தேர்ட் ஜெனரேஷனுக்கு எப்படி இருக்க முடியுது? ஏன்னா செகண்ட் ஜெனரேஷன் வந்து எங்களை மாதிரி இருக்காது, அது வெளியில் போயிடுச்சு.
ஆமா.
அதுலேருந்து ஒரு லைன் இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஆனால் அப்போ இதே நான் சொல்கிறேன்டா, அப்போ இவர்கள் வந்து இங்கே இருக்கிற கலைகள் வெளியில் இருக்கிற கலைகளுக்குள்ளே தான் அவங்க போக பார்ப்பாங்க.
ம்ஹ்ம்.
அவங்கள இப்போ மேற்கத்தைய கலைகள் எப்படி இருக்குதோ அப்படித்தான். இப்போ நீங்கள் இன்ஸ்டாகிராமோ டிக்டாக்கோ பார்த்தீங்கன்னா
அப்ப கலைன்னு சொல்றது ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஹைபிரிட்டாக அல்லது மிக்ஸ் பண்ணப்பட்டு தான் வரப்போகுது.
மிக்ஸ் விட கூட அங்கே தான் போக போகுது, எங்கட சைடு குறைய போகுது.
ம்.
ஏன்னா கன பேருக்கு அதை பெரிய என்னால் இப்போ இன்னொன்று பாருங்கள், இப்பத்திய காலத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ ஹிட், எவ்வளோ வியூஸ் வருது, எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க.
ம்ஹ்ம். ஆனா அதை தவிர்க்க முடியாது அல்லவா?
இல்லை, அது ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி தான் உலகம் இருக்கும். உலகம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். நாங்கள் அதுக்குள்ளே என்ன மாதிரி எங்களோட ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம்னு திங்க் பண்ணலாமே தவிர அதை நிறுத்த முடியாது எங்களால்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா நாங்கள் முடிவெட்டி கொண்டு தெரியக்குள்ளே எங்களோட பேரண்ட்ஸ் கத்தி கொண்டு வந்தவங்க. இன்றைக்கு எங்களோட பிள்ளைகள் வேறு மாதிரி காக்கா கூடு மாதிரி வைக்க எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. மாற்றம் நடந்து கொண்டு தான் இருக்கும். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யலாம் என்று தான் போகணும். அப்போ கலை சார்ந்து வரும் பொழுதும் கலை இங்கே எப்படி ட்ரெண்ட் இருக்கோ அந்த ட்ரெண்டை தான் பிள்ளைகள் பின்பற்ற போகுது. அப்படியான இதில் இப்போ எங்கட கலை சார்ந்து ஒன்றை கொண்டு வரணும்னா அதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்னு திட்டமிடலாமே தவிர திணிக்க முடியாது,
திட்டமிடலாம் ஒழிய திணிக்க முடியாது என்னது.
திணிக்க முடியாது.
அந்த இடத்துல நாங்கள் ஒரு இடைவெளியை எடுத்து இரண்டாவது பகுதியிலே இது உரையாடலாம். என்றால் இது அவங்க கூட நேரம் போனாலும் அவங்களும் கேட்க மாட்டாங்க. ஆகவே உங்கள் இதுவரை நேரமும் உங்களுடைய அனுபவ பகிர்வை தந்ததுக்கு நன்றி. நாங்கள் அடுத்த பாகத்திலே இன்னும் ஆழமாக இந்த விடயத்தை பற்றி பேசுவோம்.
பேசுவோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.